வணக்கம். இன்னைக்கு நம்ம நற்றிணையில நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது பாடல், நெய்தல் திணை, நம்பி குட்டுவன் எழுதிய பாடல். நம்பி குட்டுவன் அவர் பேர் அதுதான். அவர் வந்து மூணு பாட்டு எழுதியிருக்காரு. இதுதான் நம்ம முதல் பாட்டு பாக்குறோம். இன்னும் ரெண்டு பாடல்கள் இவர் எழுதியதா நற்றிணையில இருக்கு. இதுல வந்து இந்த நம்ம இன்னைக்கு பாக்குற மூணு பாடலையுமே மூணு டிராமா, ரொம்ப அழகான டிராமா வந்து இந்த மூணு பாட்டுலயும் இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான ஒரு நாடக பாங்கு இதுல இருக்கு. நம்ம ஏற்கனவே பலமுறை பேசின மாதிரி தான், குறுந்தொகையில வந்து ஒரே ஒரு உணர்வு, ஒரே ஒரு செய்தி அல்லது ஏதாவது ஒரு கூற்று அப்படி இருக்கிற அது வந்து குறுந்தொகையில நம்ம நிறைய பார்த்தோம். கிட்டத்தட்ட முக்காவாசி பாடல்கள் அது அப்படிதான் இருந்து, அதுல அதிகமான டிராமா இல்லை. ஆனா இதுல நற்றிணையில நிறைய வந்து ஒரு ஓரங்க நாடகம் மாதிரி செய்யக்கூடிய காட்சிகள் வந்து நிறைய இருக்கிறத நற்றிணையில நம்ம பார்க்க முடியும். அதோட கொஞ்சம் அட்வான்ஸான ஒரு ஒரு இதுவா இது வந்து பெர்ஃபார்மிங் போயிட்ரிக்கு மிக சரியான உதாரணமா இந்த நற்றிணை பாடல்களை நம்ம எடுத்துக்கலாம். இங்க வந்து அஹ் தலைவன் வந்து என்ன பண்றான்னா, இரவு குறிக்கன் வந்து தலைவன் நிக்கிறான். அஹ் அவனை வந்து இப்போ அவன்கிட்ட போய் நீ இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்காத, எங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு எத்தனை தடவை சொல்றது அவன்கிட்ட. அதனால அவன் அவன் திரைப்புறமாக இருக்க அவன் விரைந்து திருமணம் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக சில வார்த்தைகளை வந்து அஹ் சொல்றா. அம்மாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. முக்கியமா அவங்க பயமுறுத்துறது வந்து அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு. அம்மா வந்து இத தெரிஞ்சுக்கிட்டு அவன் யாரு அப்படின்னு கே கேட்டுட்டா, என்ன டைரக்டாவே என்ன கேட்டுட்டா, அவன் யாரு அப்படின்னு சொல்லி அஹ் கேட்டுட்டா. இப்ப அவன் அவன் கேட்கிற அந்த நேரத்துல அவன் அவன் தேர் மேல் ஏறி வருகிற அந்த தேரின் மணி ஓசை வேற கேக்குது. இப்ப நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு தோழி வந்து அஹ் சொல்வதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இரம் கழி பொருத ஈர வெண்மணல் மாக்கொடி அடும்பின் மா இதழ் அலறி கூந்தல் மகளிர் கோதை கூட்டும் காமர் கொண்கண் நாம் வெங்கேண்மை ஐது எய்ந்திலா ஊங்கும் நம்மொடு புணர்ந்தனள் போல உணரக்கூறி புணர்ந்தனன் போல உணரக்கூறி தான் யாங்கு என்னும் அரணில் அன்னை யான் எழில் அறிதலும் உரியள் நீயும் நம் பராரை புன்னை சேரி மெல்ல நல்லென் கங்குலும் வருமரோ அம்மா வாழி தோழி அவர் தேர்மணி குரலே. அவன் வந்திருக்கான், வந்து நிக்கிறான். இப்ப என்னங்க போய் என்ன சந்திக்கல அவங்க. அப்போ இவ தோழி வந்து தலைவி கிட்ட சொல்றா, அரண் இல்லாதவள் அன்னை, அன்னைக்கு அரண் இல்லையா, இவங்க திருட்டுத்தனம் பண்ணுவாங்களா, அன்னைக்கு அரண் இல்லையா, அரண் இல்லையா, அவன் எங்க இருக்கான் அப்படின்னு கேக்குறான். நம்ம தான் இப்ப அவனை பாக்குறதே இல்லையே, இப்ப கொஞ்ச காலமா அவனை நம்ம பாக்குறதே இல்லை, சந்திக்கவே இல்லை. ஆனா அம்மாக்கு எப்படியோ விஷயம் தெரிஞ்சு போய் அவன் எங்க இருக்கான் அப்படின்னு கேக்குறா. உன்னை பாதுகாக்கிற கடமை வேற எனக்கு இருக்கு, இப்ப நம்ம என்ன செய்யறது, அவன் வரக்கூடிய மணி தேர்மணி குரல் வேற இப்போ கேக்குது. அவன் வந்துட்டான்னா இவளும் நீ பார்க்கவும் முடியாது, அம்மாவுக்கும் தெரிஞ்சிடும், நம்ம இப்ப என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அவன் சிறைப்புறமாக இருந்ததை கேட்டுக்கொண்டிருக்கிறான். அதுதான் இந்த பாடல்ல வரக்கூடிய நாடகம். இருங்கழி பொருத ஈர வெண்மணல். இருங்கழி கருமையான அந்த கழிமுகத்தில், கடலினுடைய கரிமுகத்துல இருக்கக்கூடிய அந்த கழிகள்ல நிறைய மலர்கள் மலர்ந்து இருக்கின்றன. வெண்மணல் பறந்திருக்கக்கூடிய ஈர வெண்மணல், கடல் அலைகள் பாய்வதனால அங்க வந்து ஈரமாக இருக்கக்கூடிய அந்த வெண்மணல்ல மாக்கொடி அடும்பின் அடும்ப மலர்கள் நிறைய அந்த கடல்ல நம்ம நிறைய பார்க்கலாம். அப்படியே குவியல் குவியலாக கொடிகள் அப்படியே படர்ந்து இருக்கிறதையும் பெரிய பெரிய மலர்கள் பூத்திருப்பதையும் நம்ம வந்து பாக்குறோம். நிறைய பாடல்கள்ல முன்னாடி வந்திருக்கு அஹ் அடும்ப மலர். மாக்கொடி அடும்பின், மாக்கொடினா நல்ல பெரிய கொடி, நல்ல நீளமா சுற்றி சுற்றி இருக்கக்கூடிய அந்த கொடியில அடும்ப மலரிலும் மா இதழ் அலறி, அதனுடைய இதழ்கள் பெரிய இதழ்களை உடைய அந்த அடும்ப மலர்கள் கூந்தல் மகளிர் கோதை கூட்டும் காமர் கொண்கண். அந்த மலர்களை எடுத்து மாலையாக தொடுத்து பெண்கள் தலையில் சூடிக்கொள்வார்கள். கூந்தலுக்குரிய மாலையாக அந்த மலர்கள் மலர்ந்து நிற்கக்கூடிய அந்த மலர்கள், அப்படிப்பட்ட ஒரு அழகான ஆஹ் அந்த மலர்களை அவன் பறித்து மாலையாக கட்டி நம்ம தலையில் சூடி மகிழ்பவன். அப்படி கூட்டி மகிழ்பவனும் கூந்தல் மகளிர் கோதை கூட்டும் காமர் கொண்கன். காமர்னா மிகுந்த விருப்பத்தை உடைய தலைவன் அவன். காமர் வெண்கண் நாம் வெண் கேண்மை. நமக்கு நமக்கும் அவனுக்கும் இருந்த நட்பானது இப்ப கொஞ்ச நாள் அவன் வர்றதில்லை. அதனால ஒண்ணு நமக்கும் அவனுக்கு இப்ப தொடர்பே இல்லாம தான் இருக்கு. ஆனா இதை எப்படியோ முன்னாடி பார்த்ததை தெரிஞ்சுக்கிட்ட அன்னை ஐது எய்திலா உங்கும். இப்ப நம்ம அடிக்கடி அவனை சந்திக்கிறது இல்ல. முன்னாடி வந்தான், அதெல்லாம் உண்மைதான், வந்தான் பார்த்தான், அடும்ப மலர்களை எல்லாம் பறித்து மாலையாக கட்டி தலையிலும் கழுத்திலும் சூட்டினான், அதெல்லாம் நடந்தது. ஆனால் இப்போ ஒன்னும் அதிகமா வர்றது இல்லையே, இப்போ ஒன்னும் அதிகமா வந்தோம் நம்மளை பார்த்தோம் செய்யறது இல்லை. ஐது எய்ந்தில்லா ஊங்கும், அடிக்கடி இப்ப வந்து பாக்குறது இல்லை அப்படின்னாலும் கூட இப்ப அவன் தினமும் வரா மாதிரி நினைச்சுக்கிட்டு நம்மோடு புணர்ந்தனன் போல, அவன் என்னவோ தினமும் வந்து நம்மளை பார்ப்பது போல நினைத்து கொண்டு தான் யாங்கு என்னும் அரணில் என்னை, அவன் இப்ப எங்க இருக்கான், இப்ப வந்திருக்கான் அவன், நீ பார்க்க போறியா அப்படின்னு அரணில் அரண் இல்லாத அன்னை என்னை பார்த்து கேட்கிறாள். நான் இப்ப நேர தலைவியை கேட்கல, அன்னை அன்னை வந்து தோழியை தான் கேட்கிறா. இவதான் இவதான் கூடவே சுத்திட்டு இருக்கிறவ அப்படிங்கறதுனால அவளை கேட்கிறா, எங்க அவன் யாரு, அவன் எங்க வந்திருக்கான், எங்க பார்க்க போறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா. யான் எழில் அறிதலும் உரியல், உன்னுடைய பாதுகாக்க வேண்டிய உன்னுடைய மேனி நலனை பாதுகாக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு. நான் அப்படியெல்லாம் வந்து அதை சொல்லிட முடியாது, ஆமா வந்தான் பார்த்தான்னு நான் சொல்ல முடியாது. எழில் அறிதலும் உரியல் நீயும் பராரை புன்னை சேரி மெல்ல நல்லென் கங்குலும், பெரிய அடிமரத்தை உடைய பொறி பொறியாக பொரிந்திருக்கக்கூடிய பெரிய அடிமரத்தை உடைய புன்னை மரங்கள், புன்னை மரங்கள் செறிந்திருக்கக்கூடிய நம்முடைய கடற்கரையின் பகுதியில் நல்லன் கங்குலில், அதாவது இரவு நேரத்துல நல்லென், நம்ம அடிக்கடி இதை பார்த்திருக்கோம், நல்லென் யாமம் நல்லென் கங்குல், அந்த நல்லென்ற ஓசையை உடைய அந்த இரவு பொழுதில் இப்ப அவன் மெதுவாக வருகிறான். அவன் மெதுவா வந்தாலும் அது இரவு நேரம், யார் ஊர் அடங்கி இருக்கிற நேரம் இல்லையா? அப்ப வந்து அந்த தேரினுடைய மணியோசை நிச்சயமா கேட்கதான் கேட்கும். நல்லென் கங்குலும் வருமரோ அம்ம வாழி தோழி அவன் தேர்மணி குரலே. இவ இப்ப கேட்கிற நேரமா பார்த்து அவனும் தேர்ல வந்துட்டான் அப்படின்னா நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும்?
நாங்க பாக்குறதே இல்லைன்னு தான் நான் சொல்லி வச்சிருக்கேன், ஏன்னா உன்னை பாதுகாக்கிற பொறுப்பு எனக்கு இருக்கு. இப்போ அவன் வந்துட்டான், இந்த கங்குலில் அவன் வந்து விட்டான் என்றால் நம்ம என்ன செய்வது? அவனை எப்படி வந்து அவனை திருப்பி அனுப்புறதா, இல்ல வந்து போய் பாக்குறதா, இல்ல அன்னையிடம் போய் சொல்வதா, என்ன செய்வதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி தங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தத்தளிப்பை அவர்கள் இருவரும் பேசிக் கொள்வதை போல தலைவன் சிறப்பு அவன் உள்ள வந்துட்டான் ஆக்சுவலா. அப்போ அவன் கேட்பதை போல இவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். அப்போ தலைவனுக்கு என்ன புரியும்? ஓ, வீட்டுல தெரிஞ்சிருச்சு, தலைவியினுடைய வீட்டுல தெரிஞ்சிருச்சு, அதாவது அன்னைக்கே தெரிஞ்சிருச்சு. இப்போ வேற யாருக்கும் ஊர் அலர் தூட்டினாலும் கூட பரவாயில்ல, அதை பத்தி இல்ல, அவருடைய அன்னைக்கே தெரிந்து விட்டது. எனவே வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு காலம் தாழ்த்த முடியாது, விரைந்து திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற அந்த முடிவுக்கு அவன் வருவான், வரணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். சோ அதான் இந்த பாடல். இருங்கழி பொருத ஈர வெண்மணல். இந்த மணல் அப்படிங்கிறது வந்து நற்றிணையில நிறைய இடங்கள்ல வருது. இதுக்கு முன்னாடி ஒரு பாட்டுல பார்த்தோம், திருமணல் தெமிரிய முற்றத்து அப்படின்னு. அதுக்கு முன்னாடி ஒரு நில நிலவண்ண வெண்மணல் அப்படின்னு நிறைய நற்றிணையில் மணல் அப்படின்னு ஒரு கொற்றை எழுதலாம். அந்த அளவிற்கு மணல் அதிகமாக இதுல பேசப்படுகிறது. இருங்கழி பொருத ஈர வெண்மணல் மாக்குடி அடும்பின் மா இதழ் அலறி கூந்தல் மகளிர் கோதை கூட்டும் காமர் கொண்கண் நாம் வெண்கேண்மை ஐது ஏய்ந்திலா ஓங்கும் நம்மோடு புணர்ந்தனள் போல உணரக்கூறி தான் யாங்கு என்னும் அரணில் அன்னை யான் எழில் அறிதலும் உரியல் நீயும் நம் பராரை புன்னை சேரி மெல்ல நல்லென் கங்குலும் வருமரோ அம்மா வாழி தோழி அவர் தேர்மணி குரலே. இந்த சங்க இலக்கியத்துல இன்னொரு பெரிய அழகு என்னன்னா, அவங்க என்ன இடத்த சொன்னாலும் அங்க ஒரு அடையாளமாக ஒரு மரத்தையோ ஒரு தாவரத்தையோ அந்த இடத்தினுடைய ஜியாகிரபிக்கல் டிஸ்கிரிப்ஷனையோ ஆஹ் சொல்லிடுறாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்னைக்கு சமகால ஒரு கான்டெம்பரரி இதெல்லாம் படிக்கும் போது அந்த தகவல்கள்லாம் இல்லாம இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது நிறைய. அப்போ அப்படி சொல்லும் போதுதான் நமக்கு வந்து இந்த இடத்துல இந்த மரம் இருந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். அதனால அது கான்டெம்பரரியில எழுதுறவங்க இந்த மாதிரியான குறிப்புகளை மனசுல வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அப்போ நமக்கு அந்த அந்த ஜியாகிரபிக்கல் இது அதுல இருக்கிற தாவரங்களை பற்றின இது எல்லாமே நமக்கு தெரிய வரும். அதுல சங்க இலக்கியம் வந்து ரொம்ப பெரிய ஒரு முன்னோடி அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்த பாடல் வந்து மடல் ஏறுவது. மடல் ஏறுதல் அப்படிங்கிறது வந்து சங்க இலக்கியம் பேசியிருக்கு. திருக்குறள் என்ன சொல்லுது அப்படின்னா, எவ்வளவு பெரிய கற் காமமாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய காதலாக இருந்தாலும் மடலேறாத பெண்ணினுடைய பெருந்தகைமைதான் பெருசு. அவ எந்த பெண்ணும் தான் நான் மடலேறுவேன்னு சொல்றது கிடையாது, சொல்ல மாட்டான். ஆனால் ஒரு ஆண் வந்து இவளை எனக்கு வந்து திருமணம் செய்து கொடுக்கல, அவ என்ன பார்க்கல அப்படின்னா உடனே ஒரு பணம் கருக்குனால செய்யப்பட்ட ஒரு பணங்கருக்கில் செய்யப்பட்ட ஒரு குதிரை மேல் ஏறிக்கொண்டு எருக்கம் பூவை சூடி அவளுடைய படத்தை ஒரு கிழியில் எழுதி கொண்டு ஊரார் அறிய மடலேறி இவளால் தான் எனக்கு துன்பம் நேர்ந்தது அப்படின்னு சொல்லி ஊரெல்லாம் பறைசாற்றக்கூடிய அது வந்து ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் தான்.
ஒண்ணுமே ஒத்து வரல, எதுவுமே அவங்க கொடுக்க பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, அல்லது இவ்வளவு ஒத்து வரல அப்படின்னா அந்த மாதிரி ஒரு பிளாக்மெயில் பண்ற மாதிரியான ஒரு விஷயத்த செய்யறது. பணங்கருக்கினால் செய்யப்பட்ட குதிரையில் ஏறி கைகளில் அந்த அந்த குதிரையில ஏறி உட்கார்ந்துட்டு அது ஓட்ட முடியாது, சும்மா அது ஒரு மரக்கால் குதிரை மாதிரி. ஆனா அது எப்படி பண்ணிருப்பாங்கன்னு தெரியல. ஆனா மடல் ஏறுவதற்கான இலக்கணமாக இதுதான் சொல்லுது sanga ilakkiyam. எருக்கம்பூவை சூடிக்கொண்டு ஆஹ் ஒரு கிழியில அவளுடைய படம் எழுதி ஊராரெல்லாம் தெரியும்படியாக இந்த பெண்ணை தான் இந்த பெண் தான் எனக்கு துன்பம் செய்தாள், காதல் துன்பம் தந்தாள் அப்படின்னு சொல்றது. ஏற்கனவே அது அலறு தூற்றக்கூடிய ஊர் தான். அப்ப இன்னும் இது சேர்ந்து இன்னும் பெரிய அலறாக இது ஆகும். இப்ப இந்த பாட்டுலயும் நான் மடல் ஏறுவேன் அப்படின்னு சொல்றான் இந்த காதலன். எல்லாரும் என்ன நல்லவன் நல்லவன் அப்படின்னு சொல்றாங்க, ஊர்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நான் நல்லவனா தெரியுறேன், ஆனா தோழிக்கோ அவளுடைய கூட்டத்திற்கோ நான் ஏன் நல்லவனா தெரியல, எனக்கு ஏன் அவங்க வந்து உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க? சரி, இப்படி விற்க கூடா விற்காத ஒரு மாலையாக தொடுக்க முடியாத விற்காத இந்த பூக்களை எல்லாம் மாலையாக கட்டி போட்டுக்கொண்டு, எல்லா பூவையும் மாலையில தொடுக்கிறது இல்லை இல்லையா? எல்லா பூவையும் பெண்கள் சூடிக்கொள்வதில்லை, எல்லா பூவையும் கட்டி சாமிக்கு போடுறதெல்லாம் கிடையாது. சில பூக்கள் விற்காத பூக்கள், அதை நீங்க எங்கேயும் விற்கலாம் முடியாது, அது பாட்டுக்கு வளர்ந்துருக்கும், அவ்வளவுதான். அப்ப அந்த மாதிரி பூக்களாக தேர்ந்தெடுத்து என்னுடைய கழுத்துல மாலையாக சூடிக்கொண்டு நான் வந்து இந்த மடல் ஏற போறேன். ஆனா வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு, கொஞ்சம் இந்த மரத்தை நிழல்ல கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு அப்புறம் மடல் ஏறி ஊருக்குள்ள போலாம் அப்படின்னு தலைவன் சொல்வதாக இந்த பாடல் இருக்கு. இது நல்ல ஒரு ஒரு சாலிலோக்கி மாதிரி ஒரு தனியாக பேசிக்கொள்ளக்கூடிய ஒரு பாடல். நான் மடல் ஏற போறேன், ஆனா என்ன எல்லாரும் நல்லவங்க சொல்றாங்க, ஏன்னா இவங்களுக்கு மட்டும் தான் நான் நல்லவனா அவங்க கண்ணுக்கு தெரியறது இல்ல. சரி, மடல் ஏறியாச்சு, ஆனா வெயில் அதிகம், கொஞ்ச நேரம் இந்த மரத்து நிழல்ல இருந்துட்டு போவோம் அப்படின்னு இந்த பாட்டு வருது. அஹ் கந்தரத்தனார் எழுதிய அஹ் பாடல். இவரோட பாடல் முன்னாடி கூட பார்த்திருக்கோம் நம்ம. வில்லா பூவின் கண்ணி சூடி நல் ஏமுறுவல் என பல்வூர் திரி என பல்வூர் திரி தரு நெடுமா பெண்ணை மடல் மானோயே கடனறி மன்னர் குடைநிழல் போல பெருந்தன்னென்ற மர நிழல் சிறிது இழிந்து இருந்தனை சென்மோ வழங்கு சுடர் என அருளி கூடும் ஆர்வமாக்கள் நல்லேம் என்னும் கிளவி வல்லோன் எழுதி அன்ன காண்தகு வனப்பின் ஐயல் மாயோள் அணங்கிய மையல் நெஞ்சம் என் மொழி கொளினே. என்னுடைய வார்த்தைகளை ஏன் அவள் கேட்டுக்கொள்ள கூடாது அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறான். இது வந்து கொஞ்சம் போடு, அதாவது இதெல்லாம் வந்து அந்த நீ இந்த கொஞ்சம் நிழல்ல இருந்துட்டு போயேன் அப்படின்றதெல்லாம் ஊர் மக்கள் சொல்வது. நீ நல்லவனா இருக்கே, நீ கொஞ்சம் நிழல்ல இருந்துட்டு போயே அப்படின்ற மாதிரி ஊர் மக்கள் சொல்றாங்க. ஆனால் அவளுக்கு ஏன் வந்து இது தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்ற மாதிரி தலைவன் இங்க கேக்குறான். வில்லா பூவின் கன்னி சூடி. வில்லா வில்லா பூ அப்படின்னா விற்க முடியாத பூக்கள். அந்த பூக்களை யாரும் வாங்குறது இல்ல. என்னென்ன பூங்கிறதுக்கு ஒரு லிஸ்ட் சொல்றாங்க இங்க. ஆவிரை, உழிஞை, பூளை. ஆனா அந்த பூளை பூவை இப்ப விக்கிறாங்க. நம்ம இதுவும் போது பார்க்கலாம், பொங்கல் போது பார்க்கலாம். பொங்கல் போகியும் போது வந்து மார்க்கெட்ல வந்து அப்படியே ஃபிளட்டடா இருக்கும். அது பூளை பூ வெள்ளையா இருக்குமே, நம்ம பார்த்திருப்போம். வெள்ளை நிறத்துல சின்ன சின்னதா வந்து ஒரு வெந்தய அளவுல இருக்கக்கூடிய பூ அது. அது வாசல்ல கட்டுவாங்களா, பொங்கல் பானையோட சேர்த்து கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். பொங்கல் பானை சைட்ல கட்டுறது கட்டுறது பூளைப்பூ. அது வந்து அப்புறம் பொங்கல் போது மட்டும் விற்பாங்க, மத்த நாள்ல அது விற்காது. அதனால இது வில்லா பூ. அப்புறம் ஆவிரை, ஆவாரம் பூ வந்து நம்ம வந்து தேய்ச்சி குளிக்க பயன்படுத்துறோம், டீ போடுவாங்க. அதெல்லாம் இப்ப டீ போடுறதுக்கெல்லாம் பயன்படுத்துறாங்க. அது ஒரு நிறமி. மற்றபடி தலையில சூடிக்கொள்ற பூவாக அது இல்லை. நல்ல அழகாதான் இருக்கும் ஆவாரம் பூ, நல்ல மஞ்சள் மஞ்சள்னு நல்லா இருக்கும். ஆனா அது தலையில சூடிக்கொள்கிற பூவாக அது கருதப்படவில்லை. சோ இங்க ஆவிரை, உழிஞை, ஆஹ் இந்த பூளை, இந்த பூக்கள் எல்லாம் எடுத்து இப்போ கண்ணியாக சூடி, இந்த விற்காத பூவெல்லாம் எடுத்து கண்ணியாக சூடி நல் ஏமுறுவல் என பல் ஊர் திரிதரு. நான் இப்படி இந்த பனங்கருக்கினால் செய்யப்பட்ட குதிரையில ஏறி இப்படி ஊர் ஊராக திரிய போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் முடிவு பண்ணி இதுல நான் ஏறிட்டேன். பல் ஊர் திரிதரு, ஊர் ஊராய் பக்கத்துல இருக்கிற ஊர்ல அவள் அவள் வாழ்கின்ற ஊரை ஒட்டி பல ஊர்களுக்கு நான் திரிய போகிறேன். இது ஊர் வந்து ஏதோ ஹரப்பா முகஞ்சதாரோ இது ஊர் மாதிரி இருக்கு. உம் நெடுமா பெண்ணை மடல் மானோயி. மா பெண்ணை, பெண்ணைனா பனை, பனையினால செய்யப்பட்ட, பனங்கருக்குனால செய்யப்பட்ட அந்த மடல் ஏறக்கூடிய குதிரையில் ஏறிக்கொண்டு இப்படி எல்லா ஊரும் திரிய போகிறேன் என்று சொல்பவனே, கடனறி மன்னர் குடை நிழல் போல பெரும் தன்னென்ற மர நிழல் சிறிது இழிந்து இருந்தனை சென்மோ வழங்குக சுடர். வழங்குக சுடர். பார், வெயில் அப்படி கொ கொதிக்குது, உச்சியில இருக்கு வெயில், மிகுதியாக வெயில் அடிக்கிறது. இப்போ இந்த பனங்கருக்குனால குதிரையில வேற ஏறி நீ போறேங்கிறியே, அப்படி போக வேண்டாம். நல்ல குளிர்ச்சியான மரம் இருக்கிறது அங்கே. பெரிய ஒரு ஒரு கருணையோடு ஆட்சி செய்யக்கூடிய மன்னனுடைய ஆட்சியை போல ஒரு பெரிய மரம் அங்க இருக்கு. அந்த மரத்துக்கு கீழே கொஞ்சம் இருந்து இளைப்பாரி விட்டு அப்புறமா கொஞ்சம் வெயில் தணிஞ்ச உடனே நீ போ, பார்த்தா நல்லவனா தெரியுற. இருந்தனை சென்மோ வழங்குக சுடர் என அருளி கூடும் ஆர்வமாக்கள் நல்லேம் என்னும் கிழவி வல்லோன். என்னை பார்த்து அவர்கள் சொல்கிறார்கள், நீ நல்லவனாக தெரிகிறாய், நீ வந்து ஏன் இந்த வெயில்ல இந்த மாதிரி பனங்கருக்குல ஏறி போற, கொஞ்ச நேரம் அந்த நிழல் தரக்கூடிய மரத்தின் கீழே இருந்து சற்று இளைப்பாரி விட்டு வெயில் தணிந்த உடனே நீ போலாமே என்று சொல்லி என்னை பார்த்து அவர்கள் ஆறுதலாக பேசுகிறார்கள். ஆனால் கிழவி வல்லோன் எழுதி அன்ன காண்தகு வனப்பின், ஓவியத்தில் எழுதுவதை போன்ற அழகுடையவளாகிய தலைவி ஐயல் மாயோள் என்னை மயக்கி மயக்கம் செய்தவள் அணங்கிய மையல் நெஞ்சம் என் மொழி கொழினே. என்னுடைய நெஞ்சத்தில் இப்படிப்பட்ட மையலை ஏற்றுவித்தவளாகிய அவள் என்னுடைய வார்த்தை, இவங்க மற்றவர்களுக்கெல்லாம் நான் நல்லவனா தெரிகிறேன், ஆனால் அவள் ஏன் என்னை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாள்? நான் வந்து ஆஹ் எப்படி என்ன செய்வது, இப்படி மடல் ஏறிதான் ஊருக்கெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறத வந்து அவன் இந்த பாட்டுல மடல் ஏறுவேன், இன்னும் மடல் ஏறல, மடல் ஏறுவேன் அப்படின்னு சொல்றான். அல்லது மடல் ஏறிட்டானோ என்னவோ அதுவும் தெரியாது. இங்க வந்து மடல் ஏறி தன்னுடைய காதலை ஏன் அவள் ஒப்புக்கொள்ளக் கூடாது என்று தலைவன் கேட்பதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. இங்க பின்னாடி அப்புறம் பக்தி இலக்கியத்துல மடல் அப்படின்னு சொல்லி வந்தது. மடல் நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி sanga ilakkiyத்துல வரக்கூடிய பாடல்கள் பின்னாடி தனி துறைகளாக விரித்து சிற்றிலக்கியங்கள்ல எழுதப்பட்டிருக்கு. உலா, தூது, மடல், இதுல வந்து நம்ம பிரபந்தத்துல பார்க்கலாம். சிறிய திருமடல், பெரிய திருமடல் அப்படின்னு மடல் ஏறி என்னுடைய காதலை உனக்கு சொல்லுவேன் திருமாலை அப்படின்னு சொல்ற மாதிரியான பாடல்கள் பின்னாடி பக்தி இலக்கியங்கள்ல வந்திருக்கு. சிற்றிலக்கியங்கள்ல நிறைய மடலேறுதல் வந்து பேசப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மடலேறுதல் மாதிரிதான் ஆண்டாளும் சொல்லியிருப்பா. நீங்க வந்து என்ன என்ன வந்து அவன்கிட்ட கொண்டு போய் விடலை அப்படின்னா பாத்துக்கங்க என்ன நடக்கும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி பாடல்கள் நாச்சியார் திருமொழியில வருது. ஆனாலும் பெண்கள் மடலேறுவதாக பாடுவது என்பது மரபு அல்ல. இங்க இந்த தலைவன் இப்படி மடலேறுவதை பற்றி பாடுகிறான். வில்லா பூவின் கண்ணி சூடி நல் ஏமுறுவல் என பல் ஊர் திரிதரு நெடுமா பெண்ணை மடல் மானோயே கடனறி மன்னர் குடைநிழல் போல பெருந்தன்னின்ற மரநிழல் சிறிது இழிந்து இழிந்து இழிந்துன்னா இறங்கி இழிந்து வர் அப்போ அது மேல உட்காந்துருக்கான் அவன். அப்ப அதுல இருந்து இறங்கி கொஞ்சம் மர நிழல்ல இருந்து இருந்தனை சென்மோ வழங்குக சுடர் என அருளி கூடும் ஆர்வமாக்கள் நல்லேம் என்னும் கிளவி வல்லோன் எழுதி அன்ன காண்தகு வனப்பின் ஐயல் மாயோள் அணங்கிய மையல் நெஞ்சம் என் மொழி கொளினே. என்னுடைய சொற்களை ஏன் அவள் ஏற்றுக்கொள்ளக் கூடாது அப்படின்னு சொல்லி அவன் மடலேறி இந்த தன்னுடைய வருத்தத்தை சொல்றான். சரி, அடுத்த பாட்டு குறிஞ்சி, ரொம்ப அழகான பாட்டு. இது ரொம்ப அழகான ஒரு நாடகம் வந்து இந்த பாட்டுல இருக்கு. படிக்கும் போதே நமக்கு வந்து சிரிப்பு வரும். இங்க வந்து தலைவி வந்து திணைப்புணம் காப்பதற்காக தலைவியையும் தோழியும் அம்மா அனுப்பியிருக்கா. ஏன்னா திணை முற்றி வரக்கூடிய நேரங்கள்ல கிளிகள் நிறைய வந்துரும். அந்த பறவைகளையும் கிளிகளையும் ஓட்டுவதற்காக அவர்கள் தட்டை என்ற மூங்கிலால் செய்யப்பட்ட தட்டை என்ற கோலை எடுத்துக்கொண்டு அங்க போய் வந்து அவங்க ஆஹ் தட்டை அது பரபர பரபரன்னு அந்த சவுண்டு கொடுக்கும்போது அது ஓடி போயிடும். அதை எடுத்துட்டு போய் கிளி கடிந்து வாருங்கள்னு அனுப்பியிருக்கா. ஆனா ஒன்னும் கடிஞ்சா மாதிரிலாம் தெரியல. அவங்க அவங்க வேற வேலையா போயிட்டாங்க அங்க இல்லையா. அங்க போய் சுனை ஆடும்போது அருவி ஆடும்போது தலைவனை பார்த்து அவனோடு கூடியிருந்து அவன் பறித்து கொடுத்த மாலைகளை எல்லாம் மாற்றிக்கொண்டு அப்படி அவனை பார்த்துட்டு வந்தாச்சு. இங்க வந்து அம்மா வந்து இப்ப கேக்குறா, நீ போனியே, நீ போய் அந்த வேலையை செஞ்ச மாதிரியே தெரியலையே, நீ என்ன பண்ண அங்க போய் அங்க போய் நீ கிளி கடிஞ்ச மாதிரியே தெரியல, திணைகளை எல்லாம் கிளி கிளிகள் கொத்தி இருக்கிற மாதிரிதான் எல்லாரும் வந்து சொல்றாங்க. அம்மா போய் பார்த்துருக்க மாட்டா. ஆனா யாராவது வந்து சொல்லியிருப்பாங்க, உன் தோட்டத்துல வந்து அது எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்குது, யாருமே ஒண்ணுமே காவல் காக்கவே இல்லை அப்படின்னு. அப்ப வந்து இவ கேக்குறா, என்ன நீ போன ஒண்ணுமே பண்ணல அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க, நீ என்ன பண்ணின அங்க போய்? நாங்க ஒண்ணுமே பண்ணலையே, நாங்க அவனை பாக்கல, நாங்க அவனோட அருவியில நீராடல, அவன் கொடுத்த மாலைகளை மாட்டிக்கொள்ளல, ஒண்ணுமே நாங்க பண்ணலையே, நாங்க எங்க வேலையை தானே பார்த்தோம். இது தலைவியினுடைய உளறல்.
அவ வந்து தோழி சொல்றா, இப்படி இல்லாம இப்ப பொய் சொல்ல தெரியாம நீ இப்படியா பேசுவ, அம்மா வந்து நீ போனியே அங்க வேலை செய்யலையேன்னு கேக்குறா, செஞ்சேன் செய்யலன்னு தானே நீ சொல்லணும், நீ வந்து ஏன் இப்படி உளறி வச்சுட்ட, அப்ப அவளுக்கு தெரியாதா நான் போல, நான் அங்க போய் இந்த வேலையை செஞ்சேன்னு தானே சொல்லணும், செஞ்சேன் செய்யலன்னு தானே நீ சொல்லியிருக்கணும், நீ வந்து அவ கேட்காததெல்லாம் சேர்த்து ஏன் வந்து நீ வந்து இப்படி சொன்ன, உனக்கு வந்து ஒரு பொய்ய கூட ஒழுங்கா சொல்ல தெரியாதா, உண்மைய போய் பொய் மாதிரி சொல்லி வச்சிருக்கியே, அவ எப்படி இனிமே நம்புவா, அம்மாக்கு இனிமே தெரியாம போகுமா அப்படின்னு சொல்லி தலைவியை கடிந்து கொள்கிறாள். இது வரைக்கும் நம்ம பார்க்காத ஒரு டிராமா இந்த பாட்டுல வருது. யாங்கு ஆகுமோ யாங்கு ஆகுவோமோ அணி நுதற் குறுமகள் தேம்படு சாரல் சிறு திணை பெருங்குரல் செவ்வாய் பைங்கிளி கவர நீ மற்று எவ்வாய் சென்றனை அவன் என கூறி அன்னை ஆனாள் கல கழற முன்னின்று அருவியார்க்கும் பெருவரை நாடனை அறியலும் அறியேன் காண்டலும் இலனே வெதிரி புனை தட்டையேன் மலர் பூக்கொய்து சுனை பாய்ந்து ஆடிற்றும் இளன் என நினைவிலை பொய்யல் அந்தோ வாய்த்தனை அது கேட்டு தலை இறைஞ்சினளே அன்னை செலவு ஒழிந்தனையால் அழியை நீ புனத்தே. நீ எப்படி இனிமே நீ திணைப்புணம் காப்பதற்கு செல்ல முடியும்? அன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ நீ ஏன் உளறி கொட்டிட்ட, இனிமே அன்னை நம்மள அனுப்புவாளா அங்க, நீ இப்ப என்ன பண்ண போற, நீ வந்து அன்னை அன்னையே தலையில அடிச்சுக்கிட்டா, இந்த மாதிரி பொய் சொல்ல தெரியாத ஒரு பிள்ளைய பத்தி வச்சிருக்கேன்னு தலையில அடிச்சுப்பா. இது எல்லாத்தையுமே நாங்க என்ன நடந்ததோ அது எல்லாமே இது நடக்கலைன்னு சொல்லி சொல்லிட்டியே நீ, இப்ப எப்படி என்ன ஆக போகுது நம்ம நிலைமைன்னு எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்றா. ரொம்ப அழகான ஒரு டிராமா. யாங்கு ஆகுவோமோ அணிநுதற் குருமகள், அழகான நெற்றியை உடைய குருமகளே தலைவியே, யாங்கு ஆகுவோமோ நம்மளோட நிலைமை இனிமே இப்ப என்ன ஆகும், இனிமே திணைப்புணம் காக்க அனுப்ப மாட்டாங்க, ஏன்னா நம்ம மேல சந்தேகம் வந்துருச்சு, அவனை போய் இனிமே பார்க்கவும் முடியாது. இப்போ எல்லாத்தையும் நீ கெடுத்த, நீ சொன்ன நீ சொல்ல தெரியாத ஒரு உண்மையே பொய் போல சொல்லி நீ மாட்டிக்கொண்டாய். தேம்படு சாரல் சிறு திணை பெருங்குரல், தேம்படு சாரல் தே தேன் நிறைந்த மலர்கள் நிறைந்த அந்த சாரல்ல மலை, அந்த மலைச்சாரல்ல இவர்கள் திணை விதைத்திருக்கிறார்கள். திணை பெருங்குரல், பெருங்குரல்னா திணைகள் நன்றாக முற்றி கதிர்கள் முற்றிவிட்டன. குரல் அப்படின்னா அந்த திணையினுடைய அந்த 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 கொத்து, குரல்னாலே கொத்துதான். அந்த திணை கொத்துகள் இப்பொழுது நன்றாக முற்றிவிட்டன. முற்றி விட்டு முற்றி பால் குடிக்கிற பருவத்துல தான் கிளிகள் நிறைய வரும். அப்போ செவ்வாய் பைங்கிளி கவர, அதையெல்லாம் செவ் செம்மையான அழகான சிவந்த வாய்களை உடைய கிளிகள் வந்து கவர்ந்து கொண்டிருக்கின்றன. நீ மற்ற என் வாய் சென்றனை அவன், உன்னை நான் அங்கதானே அனுப்புனேன், நீ அங்க போய் நீ எங்க போயிட்ட, நீ அங்க போயிட்டு நீ இங்க வீட்டுல இருந்து கிளம்பி நீ அங்கதான் போயிருக்க கிளி கடிகிறேன்னு. ஆனா நீ எங்க போன, அங்க இல்ல நீ இல்லைன்னு எல்லாரும் சொல்றாங்களே, திணைகளை எல்லாம் கிளிகள் கவருகின்றன என்று எனக்கு செய்தி வந்ததே என கூறி அன்னை ஆனாள் கல கழற, கழறன்னா கேக்குறா.
அப்படி கேக்குறா, உன்னை வந்து விசாரிக்கிறா, நீ என்ன பண்ணாங்க போய் அப்படின்னு. எதையாவது ஒண்ணு இல்லையே நான் கடிஞ்சனேன்னு சொல்லியிருக்கலாம், கிளிகள் வரலையேன்னு சொல்லியிருக்கலாம். நீ ஆனா நீ என்ன உளர்ன அதை யோசிச்சு பாரு. முன்னின்று அருவியார்க்கும் பெருவரை நாடனை அறியலும் அறியேன். அருவி கொட்டுகின்ற பெரிய நாட்டிலிருந்து வந்தா அவனை எனக்கு தெரியவே தெரியாது. அம்மா உன்னை கேட்டாளா, தலைவன் பாத்தியான்னு கேட்டாளா? ஒண்ணுமே கேட்கல. நீ கிளிக்கடிய போனியே ஏன் அதை செய்யலன்னு தான் கேட்டா. நீ ஆனா நீ என்ன உளர்ன, அருவி யாருக்கும் பெருமலை நாடனை அறியலும் அவனை, அவன் யாருன்னே எனக்கு தெரியாதே. அந்த அதோ அதுவும் அட்ரஸ் வேற, அருவியார்க்கும் பெருமலை நாடன், அருவி கொட்டுகின்ற அந்த பெருமலையிலிருந்து வந்தவனை எனக்கு யாருன்னே எனக்கு தெரியாது. காண்டலும் இல்லை, நான் அவனை பார்க்க கூட இல்லை, காண்டலும் இளநீ. வெதிர் புனை தட்டையேன் மலர் பூ கொய்து, வெளி கிளிகளை கொடிக்கூடிய அந்த தட்டையை வைத்துக் கொண்டு நாங்கள் மலர் பூ கொய்து சுனை பாய்ந்து ஆடிற்றும் இளன். பூக்களை பறித்து மாலையாக கட்டி நாங்க சுனையிலையும் குதிக்கலையே, சுனையில குதிச்சு ஆடவும் இல்லையே அவனோட சேர்ந்து. என நினைவிலை பொய்யல் அந்தோ, ஒரு நினைவே இல்லாமல் என்ன பேசுகிறோம் என்பதே தெரியாமல் நீ பொய்யை பொய் போல ஒன்றை சொல்வதாக நினைத்துக் கொண்டு உண்மையெல்லாம் சொல்லிட்ட. இது ரொம்ப ஒரு ரொம்ப அழகான ஒரு சுச்சுவேஷன். பொய் சொல்வதாக நினைச்சு உண்மையே சொல்லிடுறது. நினைவிலை பொய்யல் அந்தோ வாய்த்தனை, என்னை எனக்கு போய் நீ இப்படி வாச்சியே, இப்படி சொல்ல என்னை கூப்பிட்டுருக்க கூடாதா, இல்லைன்னா நான் ஏதாவது சொல்லி சமாளிச்சிருப்பேனே. அது கேட்டு தலை இறைஞ்சினளே அன்னை. அன்னை வந்து நம்மள அப்படியே ஒரு கிண்டலா பாக்குறா, தலையில அடித்துக்க கொள்ளாத குறையாக நம்மை அவள் நோக்குகிறாள். தலை இறைஞ்சினளே அன்னை, செலவு ஒழிந்தனையால் அழியை நீ புனத்தே. நீ இனிமே நீ புணத்துக்கு போக முடியும்னு நினைக்கிறியா? செலவு அழுந்தீசினதால் இனிமே நீ புணத்துக்கு போக முடியுமா? போய் இனிமே அவனை சந்திக்க முடியுமா? நமக்கு இருந்த கொஞ்ச நேரம் வெளியில போற வாய்ப்பும் போச்சு, அவனை இனிமே சந்திக்கவும் முடியாது. நீ என்ன இந்த மாதிரி பேசி தொலைச்சிட்ட அப்படின்னு சொல்லி தோழி தலைவியை அதட்டுகிறாள். தோழி தலைவியை அதட்டுற பாட்டு இதான் முதல் பாட்டு நம்ம படிக்கிறது. அதட்டுவா, அதாவது பருவம் கண்டு ஆற்றாளாகிய தலைவியை தோழி வற்புறுத்தியது. அப்ப கூட கொஞ்சம் கெஞ்சல் இருக்கும், நீ வந்து கொஞ்சம் பொறுத்துக்கோ, ஏன் ஏதோ மழை வரப்போகுது வந்துருச்சு, இது வந்து வம்ப மாதிரி மழை இல்ல அப்படின்னு சொல்ற மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனா இங்க வந்து இப்படி ஒரு லூஸ்தனமா உளர்வியா அப்படின்ற மாதிரியான அதட்டலோடு தோழி தலைவியை பார்த்து பேசக்கூடிய ஒரு பாடல். இதுதான் முதல் தடவையே இந்த மாதிரி நம்ம ஒரு பாட்டை படிக்கிறோம். ரொம்ப அழகான ஒரு டிராமாவை இந்த பாட்டு நமக்கு காட்டுது இல்லையா? யாங்கு ஆகுவமோ அணிநுதற் குறுமகள், தேம்படு சாரல் சிறுதினை பெருங்குரல், செவ்வாய் பைங்கிளி கவர நீ மற்று எவ்வாய் சென்றனை அவன் என கூறி அன்னை ஆனாள் கழற முன்னின்று அருவியார்க்கும் பெருவரை நாடனை அரியலும் அரியன் காண்டலும் இளனே வெதிரி புனை தட்டையேன் மலர் பூ கொய்து சுனை பாய்ந்து ஆடலும் ஆடிற்றும் இளன் என நினைவிலை பொய்யல் அந்தோ வாய்த்தனை. அது கேட்டு தலை இறைஞ்சினளே அன்னை. அன்னை தலையை ஆட்டிட்டா, இறைஞ்சினளே தலையாட்டி சிரித்து கொண்டாள். சிரிச்சாலோ கோவப்பட்டாலோ. செலவு ஒழிந்தனையால் அழியை நீ புனத்தே, அழியை கருணைக்குரியவள் நீ, அழியை இறங்கத்தக்கவள்.
இறங்கத்தக்கவளே நீ இனிமே பொன்னத்துக்கு போக முடியுமா, போக முடியாது அப்படின்னு சொல்லி தோழி இப்படி உளறுவியா என்று சொல்லி தோழி தலைவியை அதட்டுகிறாள். அதான் இந்த பாடல். ரொம்ப அழகான பாட்டு. பாடல் எழுதியவரே வித்தியாசமான பேர் தான், கொல்லங்கம்பனார்ன்றது. இந்த பாட்டோட நம்ம எடுத்துப்போம். அடுத்த பாட்டை பார்க்கலாம்.